அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் கன்னி ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மே மாதம் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானினுடைய பார்வை ரிஷப ராசியில இருந்து கன்னி, விருச்சிகம், மகர ராசிகளின் மீது விழுது. குரு பகவானின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சியால கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமான பலன்களை தருமா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவானால் உங்களினுடைய வாக்கு வன்மையில பிரச்சனை வரலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட பாருங்க. மற்றபடி உங்களினுடைய ஆன்மீக சிந்தனைகள் மெருகேற ஆரம்பிச்சிடும். புதிய ஆலயங்களை தேடி சென்று வழிபடுவீங்க. குடும்பத்தின் வளர்ச்சியில உங்களின் பங்களிப்பு பெருக ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வீங்க. அதே நேரம் எவரிடமோ அனாவசிய பேச்சு இந்த காலகட்டத்தில் வேண்டாம். மற்றவர்களின் பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களின் செயல்பாடுகளை வகுத்து கொள்ளுங்க. அப்போதுதான் உங்களுக்கு நன்மை பயக்கும். அதே போல புது புது ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீங்க. திடீரென்று தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் எந்தவித குறைபாடும் ஏற்படாது. அதே சமயம் யோகா, பிராணாயாமம் போன்ற செய்து உடல் நலத்தையும் மனவளத்தையும் பெருக்கிக் கொள்வீங்க. செய்தொழில் படிப்படியான வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் பின் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அரசு வகையில சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலுமாக நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களின் குறைகளை கண்டறிந்து தயவு தாட்சணியமின்றி திருத்துவீங்க. உங்களின் செயல்களுக்கு நண்பர்கள், கூட்டாளிகளிடம் வரவேற்பு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பெரியோரை தேடி சென்று அவர்களின் ஆசைகளையும் பெறுவீங்க. நேர்வழியில் செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கப்பெறும். உங்களின் முடிவுகளை பயமின்றி செயல்படுத்துவீங்க. குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வீங்க. போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களின் நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாக வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கு. உங்களின் தெளிந்த சிந்தனையால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்குவீங்க.
உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வெளிநாடு விசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில் விசா கிடைத்துவிடும். காணாமல் போயிருந்த பொருட்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதே போல உத்தியோகஸ்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் காரணத்தால ஓரளவிற்கு முன்னேற்றம் காண்பாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. அதே நேரம் வேலை பளு சற்று அதிகமாகத்தான் தென்படும். அதனால பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ளுங்க. அப்போதான் உங்க வேலையை நீங்க சரியான நேரத்துக்குள்ள முடிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமும் பொறுமையும் நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே உங்களை நீங்க சாதித்து கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அலுவலக ரீதியான பயணங்களை செய்ய நேரிடலாம். வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியான லாபம் கிடைக்கப்பெறும். அதிக முதலீடு செய்யாம வியாபாரத்தை பெருக்குவீங்க. போட்டிகளை சாதுரியத்துடன் சமாளித்தும் வெற்றி காண்பீங்க. உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீங்க. கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிப்பீங்க. உங்களுக்கு கீழ் பணி புரிபவர்களுக்கு தேவையான முயற்சிகளை நீங்க வழங்குவீங்க. அரசியல்வாதிகள் மேலிடத்தின் பாராட்டுக்களை பெறுவாங்க. கட்சி தொண்டர்களின் ஆதரவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்கள் செயல்களை செய்து நற்பெயர் வாங்குவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உயரும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் குவிய தொடங்கும். அதனால வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டியதாகவும் வரலாம். சக கலைஞர்களின் உதவிகளையும் பாராட்டுக்களையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கப்பெறும். பெண்களின் எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் திருமணம் தடைபட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தேறும். உத்தியோகமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புனித பயணங்களை மேற்கொள்வீங்க. குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய பிரச்சனைகளில் மௌனம் சாதித்து பிரச்சனைகளை பெரிதாக்காமல் பார்த்து கொள்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதுதான் உங்களுடைய மதிப்பெண்களை பெற முயற்சிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்புக்கு அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த மானியங்கள், உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும்.
இந்த குரு பெயர்ச்சியால் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். விற்பனையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க தொடங்கிடும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. இதன் காரணமாக சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரித்து காணப்படும். விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீங்க. உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீங்க. அதே போல இந்த பெயர்ச்சியால் திடீர் செலவுகள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். பகீரத பிரயாத்தனம் செய்வதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறிது முயற்சி செய்வதன் மூலமா சிறந்த வாய்ப்புகள் கைகூட ஆரம்பிச்சிடும். மேலும் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையப்பெறுங்க. சக வியாபாரிகளுடன் ஒத்து போவீங்க. பெரிய கடன்களில் இருந்து விடுபடவும் வழி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில் துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெற ஆரம்பிச்சிடும். இந்த குரு பெயர்ச்சியால் வீட்டை விட்டு வெளியே தங்கவும் நேரிடலாம். பதவிகளில் ஓரளவிற்கு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும் காலம் இது. கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நஷ்டம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. உங்களுடைய சமயோஜித புத்தி கூர்மையால் திடீரென்று வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடப்படுவீங்க. சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனாலும் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிப்பது அவசியமாகிறது. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முக்கிய நபர்களினுடைய உதவியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதத்திலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் என்றாலும் சில விஷயங்களில் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாட்டின் போது விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக குடும்ப பிரச்சனை பெரிதாகாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். அதே போல உற்றார் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அப்போதான் உங்களுக்கு தேவையானவை தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பயணங்களின் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரை தலையிடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. அதே போல் மற்றவர்கள் விஷயத்திலையும் நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதே மாதிரி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நீங்கள் அணுகும்போது அதில் வெற்றியும் முன்னேற்றத்தையும் நீங்கள் காண்பீங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று சேவிப்பது பாவங்களை போக்கும், சிக்கலான பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கும். சிறப்பு பரிகாரமாக சர்க்கரை பொங்கல் செய்து புதன்கிழமைகளில் ஏதேனும் ஒரு ஆலயத்தில் விநியோகம் செய்யுங்க. குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும், நிம்மதி பெருகும், கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரும்.